Friends, welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ ஈவினிங் ஒரு அருமையான ஒரு பிஸ்கெட் செய்யலாமா? ஏன் ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பசங்களுக்கு எல்லாமே வந்து எக்ஸாம் முடிஞ்சு எப்போ லீவ் விட்டுட்டாங்க இல்லைங்களா? அந்த லீவ் விடுற சமயத்தில் எல்லா பிள்ளைங்களும் வீட்டில் இருப்பாங்க. அப்படி இருக்கும் போது வெளியே ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸுன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு பொட்டி கடையில் போய் நின்று பிள்ளைங்க வாங்குவாங்க. அதையெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம வந்து அருமையாக நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் ஆரோக்கியமாக இருக்கும். நான் இந்த பிஸ்கெட் வந்து நல்லா பிள்ளைங்க வந்து நல்லா மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இப்போ ஒன் பை ஒன்னாக ஒன்று அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிஸ்கெட் செய்யறதுக்காக நான் வந்து நான் வந்து ரவை எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இது வந்து சின்ன ரவை தான். நீங்கள் அந்த அந்த மாதிரி ரவையாக நீங்கள் எடுத்துங்க. பெரிய ரவையாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் அப்படியே எல்லாமே அரைக்க போகிறது தான். இது இப்போ நான் ஒரு கப் ரவை, இது வந்து ஒரு கப்பு ரவைனா இரநூத்தம்பது கிராம் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ இந்த இந்த நம்ம வந்து இந்த இது இருக்கும் இல்லைங்களா, மெஷர்மெண்ட் கப் இருக்கும் இல்லைங்களா, நம்ம வந்து இந்த ஸ்டோர்லலாம் விற்பாங்க பாருங்கள், இது சூப்பர் மார்க்கெட்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா, two fifty grams, eighty grams, sixty கிராம்ஸுன்னு. அதில் வந்து இது டூ ஃபிஃப்டி கிராம்ஸு பெரிய அளவு. இது வந்து நான் கரெக்டாக எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கிறேன். நான் எந்த அளவு நான் சொல்கிறேனோ அதே அளவில் நீங்கள் மென்ஷன் பண்ண பிஸ்கெட்டு கரெக்டாக வரும், நல்லா பெர்ஃபெக்டாக வரும். ஓகேங்களா? இப்போ வந்து இதை வந்து அப்படியே வந்து கொஞ்சம் வந்து நல்லா நம்ம மிக்சிங் பவுல் போட்டு அரைச்சிடலாம். நம்ம பிஸ்கெட் செய்யறதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு கப்பு சொன்னேன் இல்லைங்களா ரவை, அதை ரவையை நான் அரைச்சிட்டேன். இதை பாருங்க, நல்லா அரைச்சி வச்சுட்டேன் நான். இதை பாருங்க, நல்லா இது ஃபைனாக நல்லா அரைச்சிருக்குது. ஏன்னா ரவை வந்து எப்படியும் வந்து நம்ம வந்து நல்லா மைய அரையாது, கொஞ்சம் நொற நொறன்னு தான் இருக்கும். இதை பாருங்க, கொஞ்சம் நொற நொறன்னு தான் இருக்குது. இது போதும். இதில் நம்ம என்னென்ன சேர்க்கணும் நான் உங்களுக்கு அப்படியே வீடியோவில் காட்டுறேன், பார்த்துக்குங்க. எந்த கப்பால் நம்ம அளந்தோமோ ஒரு கப் ரவை எடுத்தோங்களா, இல்லை ரவை எடுத்தோம் இல்லைங்களா, அரை கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதையும் இதில் போட்டுக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரவை போட்டுட்டோம், கோதுமை மாவு போட்டோம். அதே கப்பால் அது பாருங்கள், ஒரு கப்பு வந்து தேங்காய் எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காவை போட்டுக்கோங்க. ஏன்னா தேங்காய் போட்டால் சூப்பராக இருக்கும் பிஸ்கெட்டு. ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. ரெண்டு மூணு டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நெய் ஊற்றினாலும் ஊற்றிக்கங்க, இல்லைனா ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றினாலும் ஊற்றிக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். நான் ஒரு மூணு நாலு டீஸ்பூன் ஊற்றுறேன் நான். இப்போ போட்டு நல்லா கலக்கிக்கோங்க, எல்லாம் ஒன்றா போட்டுக்கோங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்ன செய்யணும் தெரியுங்களா? இப்போ வந்து நான் வந்து எந்த மா நம்ம வந்து மெஷர்மெண்ட்டில் அளந்தோமோ அதே மெஷர்மெண்ட்டில் இதை பாருங்கள், ஒரு ஆஃப் கப்பு வந்து சுகர் சேர்த்துக்குங்க. இதை பாருங்கள், நான் வந்து பவுட்ரு மாதிரி இதை பாருங்கள் நல்லா வந்து நல்லா ஆட் பண்ணி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிக்குங்க. எல்லாம் மிஸ் ஆகணும். எல்லாம் ஏலக்காய் தூள், கோதுமை மாவு, ரவை, நெய் எல்லாம் மிஸ் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் இது நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஏன்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பிஸ்கெட்டு. நம்ம வந்து நம்ம கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டிலே வந்து இந்த மாதிரி நம்ம கை பக்குவத்தில் நம்மளே வந்து பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தோன்னா பிள்ளைங்க நல்லாயிருக்கும். ஏன்னா கடையில் போயிட்டு கண்ட எண்ணெயில் செஞ்சுறது எத்தனை நாள் பிஸ்கெட்டோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கறத விட நம்ம இதே மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, நம்ம இந்த இந்த மாதிரி நம்ம வந்து கலக்கும் போது உங்களுக்கு அந்த பதம் சொல்கிறேன் நான். இந்த பாருங்க, கலக்கும் போது இந்த பாருங்க, இப்படி இப்படி கையில் பிடிச்சேன்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி நல்லா கட்டியாக இருக்கணும். கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இது இதுதான் பதம் கரெக்டாக இருக்குது. ரொம்ப தண்ணியும் ஊற்றக்கூடாது. இப்போ வந்து இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேலையெல்லாம் அதிகமே இல்லை, நீங்களே பார்த்துக்கிட்டே வாங்க. வேலை அதிகமாக இருக்குதுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ரொம்ப வேலைன்னு. அதிகமாக இருந்தால் சொல்லுங்கள், அதிகம் இல்லைன்னா நீங்களே செஞ்சு கொடுங்க. நாளைக்கே செய்ய சொல்லுவேன், நாளைக்கே செய்வீங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நீங்கள் அப்படியே இது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் அப்படியே இது உருண்டை உருட்டி பாருங்கள், சப்பாத்தி மாவு மாதிரி வரணும். கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றினேன், அதுக்குள்ளே பார்த்துங்க உருண்டை மாதிரி வந்துருச்சு. ஏன்னா நம்ம நெய் வேறு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது இலகும். அதனால் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரியே திரட்டி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி திரட்டி வச்சுட்டு கொஞ்சம் மாவு எடுத்துக்கோங்க. இந்த கொஞ்சம் மாவு எடுத்துங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இது கொஞ்சம் நேரம் பொறுத்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாவு மட்டும் அப்படியே இருக்கட்டும். மாவு எடுத்துக்கிட்டு நான் எப்படி உருட்டுறேன்னு மட்டும் பாருங்கள். இதை பாருங்கள், கையால் அப்படியே வந்து அப்படியே வந்து இப்படியே ஃபோல்ட் பண்ணிவிடுங்க. அப்படியே மெலிசாக வரணும். நான் உங்களுக்கு காட்டுறேன் இருங்க கொஞ்ச நேரம். அப்படியே வந்து லைட்டாக வந்து நம்ம சப்பாத்தி மாவு உருட்டுறோம் இல்லைங்களா, ஏன்னா வந்து இது வந்து அந்த மாதிரி கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது, இது கொஞ்சம் வந்து சாஃப்டாக இருக்கும். ஏன்னு கேட்குறீங்களா, நம்ம தேங்காய் போட்டிருக்கோம் இல்லைங்களா, தேங்காய் போட்டிருக்கோம், சர்க்கரை எல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள். அதுக்கு அதுக்கப்புறம் வந்து எண்ணெயை காய வைக்கும் போது கூட ஸ்லோவில் வைங்க, ரொம்ப காயக்கூடாது, ஏன்னா பிரிஞ்சு போக வா வாய்ப்பு இருக்குது. ரொம்ப காய வச்சு ஊற்றாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து நம்ம நல்லா உருட்டி வச்சுட்டோம். இதை பாருங்கள், கொஞ்சம் மெதுவாகவே உருட்டுங்க. இதை பாருங்கள், கொஞ்சம் உருட்டுங்க. ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் இது ஊற்றிருக்கறனால வந்து கொஞ்சம் வந்து மாவு வந்து கொஞ்சம் இலவறதுக்கு தன்மை இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்து ஊற்றுங்க, உருட்டுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், அப்படியே வந்து கொஞ்சம் அப்படியே வந்து நீங்கள் நீங்கள் வெட்டும் போதே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வெட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், சின்ன சின்னதாக பார்த்து வெட்டுங்க. இதை பாருங்கள், உங்கள் முன்னாடி நான் வச்சுருக்கேன் பாருங்கள்.
இதே மாதிரி எல்லாத்தையும் வெட்டி எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், அது மேலெல்லாம் அது வெள்ளையாக இருக்கிறது தேங்காய் தான். இதே மாதிரி எல்லாத்தையும் இதை நான் வெட்டிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நம்ம இதே மாதிரி வந்து இதை பாருங்கள், பிஸ்கெட் மாதிரி இதை பாருங்கள், இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயில் போட்டு ஸ்லோவாக மீடியமில் நீங்கள் வறுத்து எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், பொரிச்சு எடுக்கணும். ஏன்னா வந்து இப்பயும் சொல்கிறேன், ஹை ஹை ஸ்பீடில் வைக்காதீங்க, திரிஞ்சு போக வாழ்க்கை இது இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா இதில் நம்ம முழுக்க முழுக்க வந்து தேங்காய் போட்டிருக்கோம். தேங்காவும் சர்க்கரையும் போடுறதுனால திரிஞ்சிரும். அதனால் பார்த்து மெதுவாக ஸ்லோவிலேயே வச்சு நீங்கள் மெதுவாக வந்து அது வேகிற வரைக்கும் ஸ்லோவிலேயே தான் வேகணும். அப்படியே வெந்து அப்படியே எடுத்துடலாம் அந்த பிஸ்கெட்டை. இப்போ ஒரு வானலில் வந்து இது பாருங்க, இது ரொம்ப இது லைட் ஹீட்டில் தான் இருக்குது, ரொம்ப ஹீட் ஆகலை. இதில் வந்து நீங்கள் மெதுவாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம இங்கே போட்டுருங்க, மெதுவாக போடுங்க. நான் இப்பயும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், மீடியம் இதில் ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஃபுல்லாக வைக்காதீங்க. உங்களுக்கே தெரியும், நான் வந்து போடும் போதே வந்து எண்ணெய் வந்து கொஞ்சமாக தான் இது வேகுது. ஏன்னா வந்து திரிஞ்சு போயிடும், அதுக்கு தான் நான் சொல்கிறேன் நான். ஏன்னா இது பிஸ்கெட் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாகவே வேகட்டும். அப்போ தான் நம்ம திருப்புறதுக்கு வாட்டமாக இருக்கும். மெது மெதுவாக கொஞ்சம் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. இதை இந்த பாருங்கள், இந்த கலரில் எடுக்கணும். நான் எடுத்துட்டு உங்களுக்கு நான் இப்போ நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். நான் இப்போ நான் எடுக்கிறேன், எடுத்துட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இதே மாதிரி இந்த அளவுலேயே தான் இருக்கணும் பிஸ்கெட்டு, நல்லா வெந்திருக்கணும், இந்த கலரில் இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். நான் எல்லாத்தையும் இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், செம சூப்பரான நம்ம பிஸ்கெட் வந்து கையிலேயே நம்ம வந்து வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதே மாதிரி நீங்களும் வந்து அப்படியே நெல்ல எல்லாத்தையும் வந்து நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம கேட்கும் போதெல்லாம், அதுங்க கேட்கும் போதெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்று எடுத்து கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்நாக்ஸுக்கு நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது கூட நீங்கள் ரெண்டு எடுத்துகிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா வரும்போது அப்படியே சாப்பிட வச்சு நீங்கள் கூட்டிகிட்டு வரலாம். நீங்கள் எதுக்கு கடையில் போயிட்டு எல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இதே மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம் இல்லைங்களா? அது செஞ்சு கொடுத்தா பிள்ளை பிள்ளைங்களுக்கும் உடம்புக்கும் இது ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா இது முழுக்க முழுக்க தேங்காய் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் போட்டிருக்கோம், ரவை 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 தேங்காய் நெய் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறனால நீங்கள் நெய்க்கு பதில் நீங்கள் வந்து நெய் தான் ஊற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும். நெய் கொடுக்க நெய்க்கு ஊற்றுறதுக்கு பதிலாக கொஞ்சம் வாசனையாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் நெய் ஊற்றுனேன். அது நெய் வேணான்னு நீ ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இது ரீஃபைண்ட் ஆயில் கூட கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஈரப்பதம் இருக்கிறனால இது வந்து கொஞ்சம் தண்ணி விடும், நம்ம சர்க்கரையை நம்ம போடுறதுனால கொஞ்சம் தண்ணி விடும். ஓகேங்களா? அதுக்கு தான் உங்களுக்கு நான் ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன். இது எப்படி இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன், நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கொடுங்க, எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு. பிள்ளைங்களுக்கோசம் தான் நான் செஞ்சுருக்கிறேன். உங்கள் முன்னாடி வேணும்னா நான் உங்கள்கிட்ட உங்கள் ஒரு ஒரு இதை எடுத்து ஒரு பிஸ்கெட் எடுத்து நான் உடச்சி காட்டுறேன். அது எப்படி இது சாஃப்டாக இருக்கா, எப்படி இருக்குது உங்கள் முன்னாடி நான், ஏன்னா அதெல்லாம் வந்து நான் பார்த்தா தானே உங்களுக்கு தெரியும் இது நம்ம செய்யலான்னு சொல்லிட்டு. இந்த உங்கள் முன்னாடி நான் ஒன்று உடச்சி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இதை பாருங்கள், எந்த அளவு நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், நான் இது பண்ணுறதுக்குள்ளே போய் இதாகிடும். இந்த பாருங்கள், இதை பாருங்கள், நான் ஒன்றுமே செய்யலை, அப்படியே நான் வந்து இது சும்மா அப்படி அப்படி டச் பண்ணுறதுக்குள்ளே இதை பாருங்கள் வந்துடுது பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ இது பாருங்க, சவுண்டு கூட நான் வந்து இது பண்ணி காட்டுறேன். சவுண்டு பாருங்கள், கேட்குதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதே தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு பிஸ்கெட் எப்படி இருக்குது, எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் வந்து ஆல் என்ற ஆப்ஷனை நீங்கள் வந்து டச் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு நாளும் நான் டெய்லியும் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களுக்கு வரும், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒன்று நம்ம தேவையாக இருக்குது இது இருந்ததுன்னா நீங்கள் நம்ம பார்த்துக்கலாம், ஓகேங்களா? அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நாளைக்கு நம்ம சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இதோட உங்களோட விடைபெறுவது உங்கள் அலமேலு. Okay then, bye.